அவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களை உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு அரசியல் அறுவடை பண்ணும் அப்படிங்கிறதான் அவருடைய முக்கிய நோக்கம்.
அப்ப நீங்க ஆரம்பத்துல சொன்னாப்பல அதிமுக தோல்விக்கு அது ஒரு காரணம்.
எடப்பாடியுடைய ஆட்சியை பலி கொடுக்கறதுக்கே வந்து இந்த இடஒதுக்கீடு தான் முக்கிய காரணமா இருந்துச்சு. உங்க போராட்டம் வந்து மத்திய அரசுக்கு எதிராக டெல்லியில போய் நடத்துங்க. ராமதாஸ் முன்னெடுக்கிற அந்த பிரச்சனைக்கு அவங்க அந்த CN Ramamurthy போன்றவர்களே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
NAM TAMIL நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தாரை இளமதி அவர்கள் வந்திருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இந்த பாமகவுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வந்து சமீப காலத்துல இப்போ ஒரு என்ன சொல்றேன்னா, தமிழகம் முழுவதும் வந்து போராட்டம் வெடிக்கும். எதுக்காக வெடிக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஜாதி வாரியா வந்து கணக்கெடுக்க நடத்தணும், இடஒதுக்கீடு வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஆட்சி காலத்துல ஆட்சி முடிகிற டைம்ல வந்து 10.5% வந்து அவங்க வந்து இடஒதுக்கீட்டுக்கான அறிவிச்ச பிறகு அது கோர்ட்டு வந்து அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பளிச்சுட்டு உங்களுக்கு எல்லாமே தெரியும். அவர்கள் வந்து தொடர் தோல்வியால வந்து இதை கையில் எடுக்கிறாங்களா?
உங்களுக்கு ராமதாஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தேர்தல் சமயங்கள் மட்டும்தான் இதெல்லாம் பேசுவார். என்ன காரணம்னா, அவங்க வந்து அவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களை உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு அரசியல் அறுவடை பண்ணும் அப்படிங்கிறதான் அவருடைய முக்கிய நோக்கம். இப்போ அவங்க நாடாளுமன்ற தேர்தலை எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் 2 தேர்தல்லையும் அவங்க சமுதாய மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறது, கிட்டத்தட்ட 90% இருக்கிற 2 தொகுதிகள். ஒன்று நாடாளுமன்ற தொகுதி பார்த்தீங்கன்னா தருமபுரி, அங்கே ஏற்கனவே அன்புமணி நின்று ஜெயிச்சிருக்காரு, தோத்து இருக்காரு. அதனால அது வந்து அவங்களுடைய குடும்ப தொகுதி மாதிரி. அவங்க அன்புமணி ராமதாஸ் சொல்றதா இருக்கட்டும் அல்லது நிறுவனர் ராமதாஸ் சொல்றதாரோ அதை வந்து முழுக்க முழுக்க வன்னியர்கள் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படியே வந்து அதை ஏற்றுக்குவாங்க.
ஆமா, அந்த சைடு
ஆனால் என்னன்னா, சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலம் டாக்டர் ராமதாஸுடைய அரசியல் செயல்பாடுகளும் கூட்டணி அமைக்கிற விஷயங்களும் என்ன ஆகுதுன்னா, அந்த கட்சியினுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களுடைய மன எண்ண ஓட்டத்திற்கு மாறா இருக்கு.
சோர்வு, ஆமா சோர்வு ஏற்பட்டாங்க அந்த 10 வருஷத்துல.
ஆமா,
நீங்க பாத்தீங்கன்னா மாறி மாறி கூட்டணி ஒண்ணு.
கூட்டணி வச்சதுனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க வந்து அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு அரசியல் முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான ஒரு வளர்ச்சியும் கிடைக்கணும், அதுக்கு தான் கூட்டணி அப்படிம்பாங்க.
ஆமா
இப்ப எம்பி தேர்தலை விட வந்து எம்எல்ஏ தேர்தலில் வந்து உங்களுக்கு வந்து நிறைய வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைப்பாங்க. அப்போ வந்து டக்குன்னு இவர் வந்து கூட்டணியை மாத்துறாரு. அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தல்களில் வந்து தனித்து போட்டிட்டுன்ட்டார். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா அப்ப கூட்டணி வச்சிருந்தா கீழ்மட்ட அளவுல இருக்கிறவங்க, பதவிக்கே வர முடியாதவங்க ஒரு பஞ்சாயத்து தலைவராகவோ ஒரு யூனியன் சேர்மனாவோ அல்லது மாவட்ட கவுன்சிலராகவோ வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னா ஒரு 5000 ஓட்டு 10,000 ஓட்டுல தான் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பாதிக்கும். இவங்க ஏற்கனவே எங்களுடைய சமுதாய வாக்குகள் வந்து வேற சமுதாயத்துக்கு போட மாட்டோம் அப்படிங்கிறத ஒரு பிரச்சாரமாவே இவங்க பண்ணதுனால என்ன ஆகுதுன்னா, இப்ப எல்லா தேர்தல்களிலும் இவங்க பெரும்பான்மையா இருக்கிற எல்லா தொகுதிகளாக இருந்தாலும் சரி, அது உள்ளாட்சி அமைப்புகளாக இருந்தா என்னன்னா மாற்று சமுதாயம் எல்லாம் ஒரு அணியா திரண்டறாங்க. அப்பதான் வந்து என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கு எதிரான ஒரு அணி அப்படின்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கு தோல்விகள் உறுதியாகுது. தோல்வின்னு உறுதியாகாது, இவங்க போட்டியிடுவாங்க, கடுமையா போராடுவாங்க, ஏதாவது குறைந்த வாக்குகள்ல வெற்றி பெற்றுக்கிட்டு வந்தாங்க. இந்த 10 ஆண்டுகள்ல இவங்களுடைய செயல்பாடுகள், இவங்க கூட்டணி மாத்திர விவகாரம், அதிமுகவோட கூட்டணி அமைக்கும் போது எந்த நோக்கத்துக்காக இவங்க கூட்டணி சேர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வந்து சாதாரண கிராமங்கள்ல இருக்க அந்த கட்சியை சேர்ந்தவர்களுக்கு தெரியுது. அப்ப இந்த பிரச்சனையில வந்து இவங்க செய்யற தவறை என்ன பண்றாங்கன்னா திசை திருப்புறத்துக்காக அவங்க ஒவ்வொரு தேர்தலுக்கு பிறகும் அவங்க வந்து இடஒதுக்கீடை அவங்க ஒரு பிரதான பிரச்சனையா கொண்டு வந்து அவங்க வந்து யார் ஆளுங்கட்சியா இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க.
இது வந்து கிட்டத்தட்ட வந்து 34 ஆண்டுகளுக்கு முன்பு முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திச்சாங்க. அதே போல கலைஞருடைய ஆட்சியிலையும் சரி, அப்போ வந்து இடஒதுக்கீடு அவங்களுக்கு வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட வந்து நீங்க சொன்ன போல வந்து 2 தலைமுறைகள் வந்து அதை அனுபவிச்சுட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் எம்பிசின்னு அந்த கோட்டால மீண்டும் வந்து இதனால் வந்து அந்த இது சேர்க்கறதுனால வந்து எவ்வளோ மற்ற அது பிறகு இருக்கக்கூடிய உட்பிரிவுகளை அவ்வளோ பேர் பாதிச்சிருக்காங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை பத்தி நீங்க எப்படி
இந்த போராட்டம் வந்து எம்ஜிஆர் ஆட்சியில தான், மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் ஆட்சியில தான் இதை வந்து முன்னெடுக்கிறாங்க. 1987 கரெக்டா செப்டம்பர் 15, 16, 17 திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முப்பெரும் விழா நடக்கு. அது பாத்தீங்கன்னா அப்ப வந்து அந்த ஆண்டுகள்ல வந்து எனக்கு அது நல்லா ஞாபகம் இருக்கு. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி உருவாகுவதற்கு முன்பே வந்து நிறுவனர் ராமதாஸ் வந்து தராசுல வந்து நிறைய தொடர் எழுதிட்டு இருந்தாரு. அதே மாதிரி தராசு ஷியாம் அவர்களும் இந்த சமூக நீதியை முன்னிறுத்தி இவங்க நடத்தின பொதுக்கூட்ட மேடைகள்லாம் போனார் தராசு ஆசிரியர் ஷியாம். அதனால நமக்கு அதனால என்ன நடந்தது அப்படிங்கிறது மேக்சிமம் எல்லா விஷயங்களும் தெரியும். அப்ப இவங்க 1987 இவங்க இந்த பிரச்சனையை முன்னெடுத்து வைக்கும் போது இந்த ஒட்டுமொத்த அமைப்புகள் இருக்கு இல்லையா, அதாவது டாக்டர் ராமதாசுக்கு முன்னாலேயே இந்த பிரச்சனையை முன்னெடுத்த அந்த சமுதாயத்தை சேர்ந்த
வன்னியர் சங்கங்கள் இருக்கு.
ஏ.கே. நடராஜன் ஒருத்தர் பெரியவர், அவர் தான் இதனுடைய ஆரம்ப காலத்தினுடைய தலைவர், நிர்வாகி. அவர் தான் இந்த பிரச்சனையை முன்னெடுத்து வர்றாரு. அவர்கிட்ட தான் ராமதாஸ் வந்து சேர்றாரு. அப்ப இந்த போராட்டத்துல வந்து இவங்க அப்ப 1987 அறிவிக்கிற அந்த போராட்டத்திலேயே சாத்வீகமான சமுதாய தலைவர்கள் வந்து இந்த மாதிரி போராட்டம் இருக்கக்கூடாது, சாலை மறியல் அவங்க ஆரம்பிக்கிறாங்க.
அப்ப கூட வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து அனைத்து கட்சி தலைவர்களையும் கூட்டி தான் இதை முடிவெடுப்புன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாருங்க.
ஆமா, அந்த சாலை மறியல் போராட்டம் நடந்தபோது தான் வந்து துப்பாக்கி சூடு, அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா இங்க வந்து ஆமா எல்லா மாவட்டங்கள்ல இருந்து வந்தவர்கள் திரும்ப சென்னையிலேருந்து திரும்புறாங்க.
மரவெட்டி அந்த ரோடு ம்
திமுகவுடைய முப்பெரும் மாநாடு திண்டிவனத்தை தாண்டினவனேவே வந்து ரோடுகளில் வந்து சாலையோரம் இருந்த பெரிய மரங்கள் எல்லாம் வெட்டி போட்டு சுத்தமா தடுத்துறாங்க.
எல்லா சாலையோரங்கள்
ஒரு வாகனம் இன்னொரு இடத்துக்கே போக முடியாது.
போகாது.
அப்ப பெரிய பிரச்சனை வந்து இங்கிருந்து போறவங்க திமுக காரங்களும் அங்கங்க லோக்கல்ல இருக்க அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் மோதல் போக்கு ஆரம்பிச்சு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆச்சு.
ம்
அப்பதான் அந்த துப்பாக்கி சூடு கிட்டத்தட்ட 21 பேருக்கு என்னமோ வந்து உயிரிழந்தாங்க.
ஆமா.
ஆனா அந்த போராட்டத்தை பார்த்து எம்ஜிஆர் பயப்படலை. இத்தனைக்கும் அன்னைக்கு வந்து அதே உணர்வுள்ள பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து எம்ஜிஆருடைய நம்பிக்கை பெற்றவராக இருந்தாங்க. அவரும் வந்து இந்த கோரிக்கை நியாயமானதுன்னு சொன்னப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, தனிப்பட்ட ஒரு சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, நம்ம அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி நம்ம கலந்து ஆலோசித்து நாம வந்து இடஒதுக்கீடு கொடுப்போம்னாங்க.
அனைத்து ஜாதி தலைவர்களை மதிச்சாருங்க.
ஆமா, எல்லாத்தையும் அழைச்சி கூட்டம் நடத்தினாங்க. அது அவருடைய மறைவில் அது அப்படியே நின்று போச்சு. அதுக்கு பின்னால 1989 கலைஞர் வந்தப்ப வீரபாண்டிய ஆறுமுகம், அதே மாதிரி மதுராந்தகம் ஆறுமுகம், இந்த மாதிரி வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த பெருந்தலைவர்கள்லாம் இதுல நியாயம் இருக்குங்கும் போது அவரும் ஒரு கமிட்டி அமைச்சு அதெல்லாம் ஆராய்ஞ்சு இடஒதுக்கீடு கொடுக்கும்போது 20% அது வரைக்கும் வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் தான் இருந்துச்சு, அதர் பேக்வர்ட் கிளாஸ் இருந்துச்சு.
தாழ்த்தப்பட்டவர்கள் தான். ஆமா, எம்பிசின்னு சொல்லிட்டு மோஸ்ட் பேக்வர்டு.
ஆனா அப்பதான் வந்து அவங்க என்ன பண்றாங்க, எம்பிசின்னு மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் கொண்டு வராங்க. அதுல வந்து பெரும்பான்மையா இவங்களை வந்து இவங்க தான் அதுல பெரும்பான்மையான ஜாதி.
ஆமா
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த தேவர் சமுதாயத்திலே மறவர், கள்ளர், அகமுடையார் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரிவுகள் வருது.
ஆமா.
முத்தரையர்ல அவங்க உட்பிரிவுல இருக்கிற ஜாதிகள் ஒருத்தர் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டியலில் வராங்க அல்லது பிற்படுத்த, இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கு அதுல.
ம் ம் ம்
ஆனா அதுல முழுமையா பயனடைந்தவர்கள் யாருன்னா இவங்க தான், வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10வது படிக்கிறவன் +2 முடிச்சுட்டு தான் இடஒதுக்கீடுக்கு.
அதான் 34 வருஷம். ஆமா
ஆமா, கல்லூரி நீங்க அண்ணா பல்கலைக்கழகமும் மருத்துவ படிப்புகளுக்கும் தான் இந்த இடஒதுக்கீடு முதல் இதா வருது.
ஆமா ஆமா.
முதல் ஸ்டெப்புனா அதுதான்.
ம்
கல்லூரிகள்ல பொறியியல் கல்லூரியிலையும் மருத்துவ பள்ளியில இவங்களுக்கு சரியான அந்த இடஒதுக்கீடு கிடைச்சது.
ஆமா.
கிட்டத்தட்ட இந்த நீங்க 30 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா 2 தலைமுறை அந்த இடஒதுக்கீடு முழுமையா பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்ப 2021 எடப்பாடியார் வந்து என்ன பண்றாருன்னா, அவங்க உட்கட்சி பிரச்சனை, ஓபிஎஸ்க்கும் இவருக்கும் இடையில நடந்த பிரச்சனை, டிடிவி தினகரன் பண்ண பிரச்சனை, அடுத்தது சசிகலா, இவங்களோட உட்கட்சி பிரச்சனையில அவர் என்னன்னா ஒரு உறுதியான வெற்றியை பெறணுங்கிறதுக்காக வட மாவட்டங்கள்ல இவங்க சார்ந்து அதிமுகவும்
ஆமா. ம் ம் இல்ல, அப்ப நீங்க ஆரம்பத்துல சொன்னாப்பல அதிமுக தோல்விக்கு அது ஒரு காரணம்.
முக்கியமான காரணம். அது என்னன்னா சொல்றேன், இவர் வந்து கொடுத்துட்றாரு ஒரு கலந்து ஆலோசனை நடத்தல.
ம்
அதாவது வட மாவட்டங்களை, ஆமா வட மாவட்டங்கள் அசம்பிளி நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும்.
அவசர அவசரமாக. ஆமாமா, கடைசியா அந்த
அசம்பிளி காலையில இதுல வந்து அறிவிக்கல, மதியம் வந்து அறிவிக்கிறாங்க. அப்ப வந்து எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் வந்துருது.
ஆமா
இந்த அசம்பிளியை அதுக்கு முன்னே முடிச்சிடுறாங்க நோட்டிபிகேஷன்.
ஆமா.
அப்போ வந்து வருது, வாதமே கிடையாது, அரசாணை மாதிரி இவங்க வெளியிட்டுறாங்க.
ம்.
அப்பயே வந்து இந்த தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா திருமங்கலம் RP உதயகுமார்ல சேனைன்னு ஏதோ ஒரு சமுதாயம் இருக்கு, அவங்களாம் கடுமையான பிரச்சனையை கிளப்பி அப்பா அமைச்சராக இருந்த உதயகுமார்லாம் தொகுதிக்குள்ளேயே வர முடியாத மாதிரி பெரிய சாலை மறியல் போராட்டங்கள்.
ம். ஆமா. ம். எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆமா. ம்.
இதே மாதிரி பாதிக்கப்பட்ட சாதிகள் வந்து நிறைய இருக்கு. அதை தான் வந்து ஓ பன்னீர்செல்வம் ஒரு மாபெரும் பிரச்சனையா தேர்தல் காலத்திலேயே அதை கொண்டு வந்தார். அப்ப அதை தொடர்ந்து வந்து தென் மாவட்டங்களில் இருக்க மக்கள், பிற சமுதாயத்தை சேர்ந்த மக்களும், அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான சமுதாயம்னா 5 பேர் இருக்காங்க.
ம்.
ஒன்று வன்னியர் இருக்காங்க, இன்னொன்று வந்து அந்த கொங்கு கவுண்டர்னு இருக்காங்க, இன்னொன்று வந்து நாடார்கள் இருக்காங்க, இன்னொன்று தேவர்கள் இருக்காங்க, இன்னொன்று தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்காங்க.
ம். ம்.
இந்த 5 சமுதாயம் பெரும்பான்மையா இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு ஏற்கனவே நீங்க சலுகைகள் கொடுத்துட்டீங்க, 20% ஒதுக்கீடு.
ம். ஆமா.
அதுக்கு பின்னாலேயே நீங்க 10.5% ஒதுக்க அவங்களுக்கு மட்டுமே நீங்க தனியா கொடுக்கும்போது அவங்க கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகள் ஏற்கனவே 20% MBC அவங்க வந்து அதுல வந்து சலுகைகள் நிறைய பெற்றுட்டாங்க, முன்னேற்றம் அடைந்த அதான் பொருளாதார ரீதியாகவும் கல்வியிலையும் அவங்க வந்து சமூக நீதி என்னன்னா அது முழுமையா அவங்களுக்கு கிடைச்சிருச்சு.
இருக்கிற சார், அது நிறைய பேர் முன்னேற்றம் அடைந்தார்கள். ம். ஆமா. ம்.
எங்களுக்கெல்லாம் நீங்க கொடுக்கலன்னு இந்த மீதி சமுதாய மக்கள்லாம் அங்கங்க போராட்டங்களும் அவங்க கோரிக்கைகளும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா. ம்.
அதையெல்லாமே பொருட்படுத்தல எடப்பாடியாருங்கிறது தான் அந்த தேர்தலில் மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
ம். ம்.
அந்த 10.5% வந்து எடப்பாடியார் இந்த சமுதாயத்துக்கு கொடுக்காம இருந்தாருன்னா அவர் கண்டிப்பா வந்து ஜெயிச்சிருப்பாரு.
ஜெயிச்சிருப்பாரு.
மீண்டும் வந்து அவர் 2021 மீண்டும் ஆட்சி வந்திருக்கும்.
ஆட்சி. ஆமா.
எடப்பாடியாருடைய ஆட்சியை பலி கொடுக்கறதுக்கே வந்து இந்த இடஒதுக்கீடு தான் முக்கிய காரணமா இருந்துச்சு.
ம். ம்.
அதாவது ராமதாஸை பொறுத்த வரைக்கும் மிரட்டி மிரட்டி வந்து
இல்ல, ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் பாத்தீங்கன்னா கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனையை கலப்புவாங்க. அதுதான் வந்து பாமகனுடைய நிலைப்பாடா இருக்கு.
நிலைப்பாடு இருக்கு. இப்ப இவங்க கிட்டத்தட்ட 2019 தேர்தலில் இருந்து திமுக தலைமையிலான கூட்டணி இடஒதுக்கீடு கொள்கையை அவங்க வந்து முழுமையா சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
சாதி வாரிய கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறத இன்னைக்கு அகில இந்தியா முழுவதும் பிரச்சாரமா மாறி இருக்கு. ஏன்னா அது
நிறைய இருக்கு. சமீபத்துல இந்த சட்டமன்றத்துல அதுக்கான ஒரு தீர்மானமும் நிறைவேறியிருக்காங்க.
தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. ராகுல் காந்தியும் அதை வந்து நாடு முழுவதும் பிரச்சாரமா பண்ணாரு.
ம்.
பீகார்ல வந்து நிதிஷ்குமார் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தாரு.
ம்.
அவர் எடுத்தது வந்து அந்த பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் இந்த இருக்கு. உச்ச நீதிமன்றம் ஒரு கேட்டகரி சொல்லியிருக்கு, 50% மேல நீங்க இடஒதுக்கீடை கொண்டு போக கூடாதுன்னு.
ம். ம்.
ஆனா அதெல்லாம் மீறி செல்வி மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா வந்து 69% தமிழ்நாட்டுல மட்டும்தான் இன்னைக்கு அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் இடஒதுக்கீடுல.
இடஒதுக்கீடு பண்ணாங்க. ஆமா.
ஆனா மித்த மாநிலங்கள்ல அந்த 50% மேல போகும்போது என்ன ஆகுதுன்னா நீதிமன்றங்கள் தலையிடுது.
ம்.
பீகார்ல வந்து நிதிஷ்குமார் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாரு. அதை அமுல்படுத்த போகும்போது அந்த மாநில நீதிமன்றத்துக்கு போகும்போது தடை உத்தரவு கொடுத்துட்டாங்க. அதை தான் முதலமைச்சர் வந்து இங்க வந்து ஒரு உதாரணமா காட்டுறாரு.
கண்டிப்பா.
இன்னைக்கு நாம வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு முழுமையா எடுத்தால் கூட அதை மத்திய அரசு அங்கீகரித்தால் தான் இங்க வந்து நம்ம எல்லா சாதிகளுக்கும் அந்த இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்.
இடஒதுக்கீடு.
நாம அமைதியா இருக்கிற ஒரு மக்களை போய் நம்ம தூண்டி விட்டு ஒவ்வொரு சாதியும் இவ்வளவு எண்ணிக்கையில இருக்குன்னு நாம் சொல்லிட்டோம்னா அத்தனை பேரும் எங்களுடைய சாதிக்கு அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப நீங்க இடஒதுக்கீடு கொடுங்கன்னு போராட்டத்தை அறிவிச்சிருவாங்க. இன்னைக்கு வந்து என்ன இருக்குன்னா அந்த மாதிரி உண்மை தெரியாம இருக்கு. அப்ப இவங்க தான் அனுபவிக்கிறாங்க. சரி, இவங்க என்ன சொல்றாங்கன்னா திமுக தரப்புல என்ன சொல்றாங்க அல்லது திமுக கூட்டணியில் இருக்கிறது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மத்திய அரசுல தானே நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க, பாஜகவோட தானே கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திச்சீங்க, நீங்க மத்திய அரசாங்கத்திட்ட கேளுங்க, உங்க போராட்டம் வந்து மத்திய அரசுக்கு எதிராக டெல்லியில போய் நடத்துங்க.
பாஜக.
ஐயா கண்ணுங்கிற ஒரு விவசாயி ஒரு 50 பேர் 100 பேரை வச்சுக்கிட்டு டெல்லியவே வந்து எல்லா ஊடகங்களுடைய கவனத்தையும் இழுத்தாரு.
ஆமா, அவர் டெல்லியில தான் கலக்கினாரு. ஆமா, ஜந்தர் மந்தர்னாலே அவர் ஞாபகம் மறக்க முடியாது.
அதே மாதிரி ஆமா உச்ச நீதிமன்றத்தினுடைய கவனத்தெல்லாம் இழுத்தாரு. நீங்க டெல்லியில போய் நீங்க உங்களுடைய போராட்டத்தை நீங்க நடத்துனீங்கன்னா, இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் போன்ற இந்த இடஒதுக்கீடு கொள்கைக்கு சாதிவாரிய கணக்கெடுப்பு ஆதரிக்கிற கட்சிகள்லாம் உங்களுக்கு ஆதரவு தரேன்னு சமூக ஆர்வலர்கள் மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ஆதரவா இருக்காங்க.
இன்னும் சொல்ல போனா ராமதாஸ் முன்னெடுக்கிற அந்த பிரச்சனைக்கு அவங்க அந்த CN Ramamurthy போன்றவர்களே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக தான் நீங்க வந்து இந்த மாதிரி கோரிக்கையும் போராட்டம் நடத்தணுன்றார். இவர் ஏற்கனவே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால 3 வருஷத்துக்கு முன்னால ஒரு போராட்டம் அறிவிச்சு ரயில் மறியல் நடத்தி நிறைய பிரச்சனைகள் ஆச்சு.
ரயில் ஆமா, கரெக்டா. ஆமா.
அது கிட்டத்தட்ட எடப்பாடியார் காலத்துலதான் அந்த போராட்டம் நடந்தது. அப்ப இவங்க வந்து வன்முறை சார்ந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்களை வந்து வழக்குகள்ல சிக்க வைக்கிறத இவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நேரடியா டாக்டர் ராமதாசுக்கோ அல்லது அன்புமணி ராமதாசுக்கோ இந்த போராட்டங்கள் மூலமா எந்த சிக்கலும் எழ போறதில்லை. ஏன்னா இந்த போராட்டத்தை இவங்க தான் அறிவிக்கிறாங்க, இந்த போராட்டத்தை இவங்க தான் தூண்டி விடுறாங்க. அந்த அடிப்படையில கூட இவங்க மேல வழக்குகள்லாம் பாயறது கிடையாது. யார் வந்து ரயில் மறியல் பண்றாங்களோ, பேருந்து மறியல் பண்றாங்களோ, பஸ் மேல கல் தெரிகிறாங்களோ, தீ வைப்பு சம்பவங்கள்ல ஈடுபடுறாங்களோ,
அவங்கதான் மாட்டணும். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அப்பாவி தொண்டர்கள் இரையாக்கப்படுகிறாங்க.
ஆமா இரையாக்கப்படுறாங்க. இப்ப இவங்க அதே 2021 பாத்தீங்கன்னா வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அதிமுகவே ஆதரிக்கல. நீங்க பாத்தீங்கன்னா CV Shanmugam அந்த விழுப்புரத்துல தோத்து போனாரு.
ம் ம் ஆமா,
அடுத்தது MC Sampath Cuddalore தொகுதியில தோத்து போனாரு.
கடலூர் தோத்துட்டாங்க.
அடுத்தது KC Veeramani அவரு வந்து அங்க ஜோலார்பேட்டை தொகுதியில அவர் தோத்து போனாரு.
ம் ஜோலார்பேட்டை.
அப்ப பெரும்பான்மையான சமுதாய மக்கள் வந்து வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களா இருந்தா கூட தங்களுக்கு வந்து அதிமுக அரசு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்திருக்குன்னு தெரிஞ்சும் கூட அவங்க வந்து ஆதரிக்கல.
ம் அதை யாரும் ஆதரிக்கல.
என்ன காரணம்னா அவங்க பாமக கூட்டணியவே வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
நீங்க பாமகவை தாண்டி அதிமுக இருக்க வன்னியர்களாலும் சரி, திமுக இருக்கிற வன்னியர்களாக இருந்தாலும் ராமதாசனுடைய அரசியல் நடவடிக்கைகள் வந்து அவங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதனால இவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு வன்முறையை கிளறி விட்டு தன்னுடைய செல்வாக்கை வந்து உயர்த்தி மத்திய மாநில அரசுகளை மிரட்டி சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. எனக்கு தெரிந்து நான் தலைமைச் செயலகத்துல கேட்ட வரைக்கும் இந்த ராமதாஸ் முன்னெடுக்கிற போராட்டத்துக்கு திமுக அரசு அடிபணியாது. ஏன்னா மத்திய பாஜக அரசு சாதிவாரி கணக்கெடுக்க தயாராக இல்லை. அப்ப எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சிகளும் சேர்ந்து மத்திய பாஜக அரசுக்கு ஒரு போராட்டம் அறிவிச்சா அதுல திமுகவும் பங்கெடுக்க தயாரா இருக்கு. அப்படி நம்ம எல்லாம் ஒருமித்த குரல்ல வந்து மத்திய பாஜக அரசு நம்ம வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு நம்ம அழுத்தம் கொடுப்போம், அதுக்கு வாங்க அப்படிங்கிற அழைப்பு விடுக்கிற இடத்துலதான் இருக்கே தவிர இவங்க பாமக போராட்டத்தை இவர் அண்டம் கண்டம் எந்த வார்த்தை சொன்னாலும் அதுக்கு பயப்படுற மாதிரி இன்னைக்கு இருக்கிற முதல்வர் இல்லைன்னு சொல்றாங்க, உறுதிப்பட சொல்றாங்க.
நிச்சயமா வந்து நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ராமதாஸ் அவர்களுடைய அந்த தீவிர போராட்டம் என்பது வந்து அடக்குமுறையை வந்து நிச்சயமா இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்க சொன்னது வந்து என்னன்னா, 2 தலைமுறைக்கு முன்பாக இருந்தவர்கள் வந்து குறைந்த அளவு கல்வி அறிவு பயன்படாத மக்கள் தான் வந்து அந்த காலத்துலலாம் இருந்தாங்க. இன்னைக்கு நிறைய முன்னேற்றம் அடைந்ததுனால வந்து அங்கு இருக்கக்கூடிய பாமக கூடிய தொண்டர்கள் இதை நிச்சயமா வந்து சிந்திப்பார்கள். இதை வந்து மருத்துவர் ராமதாஸ் வந்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று நம்மளுடைய சார்பில் அவருக்கு வேண்டுகோள் வைப்போம். நன்றி.
வணக்கம்.